Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நவம்பர் மந்த் சேலரி வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ வந்து எல்லாருமே கண்டிப்பாக வந்து அது எடுத்துக்க இன்னத்துக்கெல்லாம் செலவு பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய பேர் சேவிங்ஸும் பண்ணியிருக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவ் விடப்பட்டிருக்கு. ஸ்கூல் லீவ் விடப்பட்டிருக்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐடிகே சென்டர் ரன் பண்ணுமா ரன் பண்ணக்கூடாதான்ற குழப்பங்கள் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் தான் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து ஊருக்கு போகிறதால வந்து கிளாஸ் நடக்குமா நடக்காதா அப்படின்ற கொஷின் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஸோ வந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட்லேருந்து எந்த ஒரு தகவலும் நம்மளுக்கு தரலை. தராத வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து வருவாங்க இல்லையா, ஒருத்தர் ரெண்டு பேர், அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வச்சு அட்டண்டன்ஸ் போடுங்க. அவங்க ஸ்டேட்லேருந்து சொல்கிற வரைக்கும் வந்து அட்டண்டன்ஸ் போடுறத வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஸ்டேட்லேருந்து சொன்ன உடனே நம்ம ரீகன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் போடுறத ஸ்டாப் பண்ணாதீங்க. வர பசங்களை வச்சு 1 ஆர் 2 மெம்பர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, வர பசங்களை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸை வந்து போடுங்க. டிஎல்எம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து இந்த ரீடிங் ப்ராக்டிஸ் வந்து ரைட்டிங் ப்ராக்டிஸும் வந்து கொடுங்க. இது ரொம்ப யூஸ்.